2024 தேர்தல் பரபரப்பாக போய்கிட்டு இருக்க சூழ்நிலையில் மு. களஞ்சியம் அவர்கள் போட்டியிடும் விழுப்புரம் தொகுதியை நோக்கி நாங்கள் பயணம் செஞ்சோம். அவருடைய ஒரு நாள் பயணம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக அவரை காண்டாக்ட் பண்ணால் அவர் கிராமத்திற்கு உள்ளே இருக்கிற கிராமத்தில் தீவிர பிரச்சாரத்தில் இருந்தார். அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கிராமத்துலையும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிராமத்தை ஒரு நாளில் கவர் பண்ணாங்க. அந்த கிராமத்து மக்களோட அவங்க எப்படி போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இங்கே பார்க்குறீங்க. அவரோட சேர்ந்து நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள் ஒரு 40-50 பேர் வந்து துண்டறிக்கைகளை ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வாசல்லையும் கொண்டே கொடுத்து வர்றாங்க. களஞ்சியம் அவர்கள் இந்த வெயில் சூடான சரியான வெயில், கிட்டத்தட்ட ஒரு 12 மணி இருக்கும், 11-12 மணி இருக்கும், சரியான வெயில். அந்த வெயிலில் கால்நடக நடந்து ஒவ்வொரு வீட்டுக்குமே தன்னுடைய வாக்குகளை வந்து சேகரிக்க போய்கிட்டு இருக்கிறது. அந்த மக்கள் பார்க்குறீங்க, இதுதான் அந்த மக்கள். அந்த நாம் தமிழ் தம்பிகளையும் பார்க்குறீங்க. மிக அருமையாக வந்து ஒரு சிறப்பாக ஒரு ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இது வந்து பார்க்குறதுக்கே அருமையாக இருந்தது. இந்த கட்சி இது ஒரு எளிய சிறிய மகன்களுடைய கட்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இருந்தது. நாங்கள் அந்த பரப்புரையில் அவர் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். எப்படி இந்த கட்சி வந்து இவ்வளோ எனர்ஜியாக இவ்வளோ இளைஞர்களை வச்சு கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு சாம்பிள் தான் இது நீங்கள் பார்க்குறீங்க. சுற்றி இளைஞர் பட்டாளம், இந்த பட்டாளத்தின் நடுவில் மு. களஞ்சியம் அவர்கள் வாக்குகளை சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. மக்களுடைய ஆதரவை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இங்கே பாருங்க, கிராமம் கிராமம் வந்து அவருக்கு வந்து ஆர்த்தி எடுத்து அழகாக வந்து அவரை ரிசீவ் பண்ணுறாங்க. இந்த கடுமையான பிரச்சாரத்திற்கு பிறகு மதிய உணவுக்கு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க, ஒரு மெஸ். இந்த இடத்துல எல்லாருக்கும் வெஜிடேரியன் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லா தம்பிகளும் பரப்புரைக்கு வந்த எல்லாருமே வந்து ஒரே இடத்துல தான் சாப்பிட்றாங்க. அதை பார்க்குறதுக்கே ஒரு கூட்டு குடும்பத்தில் அண்ணன் தம்பிங்களாம் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருந்து அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஹோட்டல் வந்து அவங்க போகிற ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மெஸ்ஸு கண்டுபிடிச்சி அங்கே சாப்பிட்றாங்க. இது எளிய மக்கள், அதனால் ஒரு எளிய இடத்துல ஒரு சாதாரண மக்களுடைய இடத்துல தான் சாப்பிட்றாங்க. வேட்பாளர், மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லி யாருக்குமே ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாது. எல்லாருமே ஒரே இடத்துல தான் சாப்பிட்றாங்க. அதான் நீங்கள் பார்க்குறீங்க. பார்க்குறதே அழகாக இருந்தது. ஒரு கூட்டு குடும்பத்தில் அண்ணன் தம்பிங்களோட இருக்கும்போது சொந்தக்காரங்களாம் எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி இந்த பசங்களோட வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதில் என்ன பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்னா, வெஜிடேரியன், நான்வெஜ்லாம் கிடையாது. ஏன்னா அது வந்து உடம்புக்கு ரொம்ப இந்த வெயிலில் போகும்போது சில உபாதைகள் வந்திருக்கிறதுக்காக வெஜிடேரியன் சாப்பாடு மட்டும் தான் கொடுக்கப்பட்டது. அதை தாண்டி இந்த இடத்துல நான் பார்த்தது ஒருத்தர் கூட மது அருந்துறதோ புகை பிடிப்பதோ கிடையவே கிடையாது. அந்த டிசிப்ளினை வந்து இங்கே என்னால் பார்க்க முடிஞ்சது. அதான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. மதிய உணவை முடிச்சுட்டு அண்ணனோட ஒரு சிறிய நேர்காணல்.
இந்த தொகுதியில் வந்து டிஎம்கே சார்பாக வந்துட்டு பானை சின்னத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் அணியும், பாஜகவுடைய கூட்டணியில் மாம்பழத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும், ஏடிஎம்கே கூட்டணி டைரக்டாகவும் போட்டியிடுறாங்க. அதை பற்றி சில தொடர்பான கொஸ்டின் தான். அண்ணன்ட்ட என்ன கேள்வி முதல் கேள்வி வச்சேன் அப்படின்னா, உங்களுடைய முதல் அரசியல் பயணத்தில் போட்டியிடுற இடத்துல டைரக்டாக விடுதலை சிறுத்தைகளையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் சந்திக்கிறீங்க.
தேர்தல் களத்துல நாங்க நாம் தமிழர் யாரையும் எதிர்க்கிறதுக்கோ யாரையும் விமர்சிக்கிறதுக்கோ கிடையாது.
ஆனால் நாம் தமிழர் கட்சியில் சீமான் அண்ணன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க ரெண்டு பேர்த்தையுமே நம்ம வந்து போட்டியாக பார்க்கக்கூடாது.
மக்களுக்கு சேவை செய்யணும். அதற்கு நாங்கள் வெல்லுவதற்காக தான் இந்த களத்துல நிக்கிறோமே ஒழிய யார்ட்டையும் சண்டை போடுறதுக்கு இல்லை.
அப்போ அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதே நேரத்தில் அண்ணன் தம்பிகளாக ஒரே தட்டுல சாப்பிடுவோம்.
ம். ம்.
அரசியல் அப்படின்னு வந்தாச்சுன்னா உன் கொள்கை வேற, என்னோட கொள்கை வேற.
ம்.
கொள்கைக்காகத்தான் நான் வந்து
ஸோ கொள்கைக்காக பாட்டாளி மக்களையும் விடுதலை சிறுத்தையும் எதிர்க்கிறீங்க.
அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் பாட்டாளி மக்கள் கட்சி, இது விடுதலை கட்சி, சிறுத்தைகள் கட்சிங்கிறதுக்காக கிடையாது.
ம். ம்.
என்னுடைய கொள்கையை நிலைநாட்டுவதற்கு, எங்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை மக்களிடையே முன் வைப்பதற்கு என்ன, நாங்க யாரா இருந்தாலும் அவங்கள எதிர்ப்போம்.
ம்.
ஆமா, எங்களுக்கு ரெண்டு விஷயம் தாங்க. ஒண்ணு, இந்திய தேசியத்தை வீழ்த்தி திராவிட தேசியம் வந்துச்சு.
ம். ம்.
இன்னைக்கு இந்திய தேசியத்தோடு கைகோர்த்துக்கிட்டு திராவிட தேசியம் நிக்குது.
ம்.
அதை நாங்க ஏற்க மறுக்கிறோம். சரிங்களா?
ம்.
இந்திய தேசியத்தையும் வீழ்த்தி திராவிடத்தையும் வீழ்த்தி அடிச்சு நொறுக்கணும்னு நினைக்கிறோம்.
ஓகே.
அதற்கு மாற்று தமிழ் தேசியம் அப்படின்னு நாங்க கனவு காண்றோம்.
ம்.
அந்த கனவை அடையக்கூடிய ஒரு முயற்சியில இன்னைக்கு நாங்க இருக்கிறோம். இந்த முயற்சிக்கு குறுக்க யாரு வந்தாலும் ஏறி அடிப்போம்.
ஓகே, இந்த இடத்துல ஒரு கேள்வி. நீங்க வந்து சினிமால இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா.
சினிமா வந்து மக்களால் எப்படி பார்க்கப்படுது?
ம்
ஒரு ஒரு சுகமா இருக்கிற ஒரு ஏரியா, மேக்சிமம் லக்ஸூரியா இருக்கிறது, மேக்சிமம் செலிபிரிட்டி இருக்கிற இடம் வந்து சினிமா.
ம் ம்.
அந்த இடத்த விட்டுட்டு இங்கே நீங்க களம் காண்றீங்கல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நீங்க சொல்ற அந்த இந்திய தேசியம், திராவிடம், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய முதலை மாதிரி இருக்காங்க. உங்க மனநிலை எது வந்து உங்களுக்கு உந்துது? இவங்களை எதிர்த்து உங்க சுதந்திரமான ஒரு வாழ்க்கை, ஒரு லக்ஸுரியான வாழ்க்கையை விட்டுட்டு இந்த பண முதலைகளை எதிர்த்து நிக்கிறீங்கல்ல இந்த வெயில் எல்லாம், எது உங்களை வந்து இயக்குது?
அதாவது நமக்கு ஒரு கதை சின்ன பிள்ளையிலேயே படிச்சிருப்போம், கோலியாத்து. அந்த கதையில வந்து ஒரு மிகப்பெரிய பூதத்தை கோலியாத்துங்கிற ஒரு சின்ன பையன் ஒரு சின்னோண்டு மண் உருண்டையை வச்சு அடிச்சு நெத்தி பொட்டில் அடிச்சு காலி பண்ணிடுவான்.
ம். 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 ம்.
அது மாதிரிதான் இந்த பண பூதங்கள், இந்த அரசியல் பூதங்கள் எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, கோலியாத்து மாதிரி நாங்கள் குட்டி பையங்களா இருந்தாலும் ஏறி அடிச்சு நொறுக்குவோம்.
ம்.
காரணம் என்னன்னா, 60 ஆண்டு காலமா இந்த நிலப்பரப்புல அரசியல் என்கிற பெயர்ல எல்லா விதமான அட்டூழியங்களையும் அரங்கேற்றிட்டாங்க. மலையை வெட்டி விற்கிறது யாரு? அரசியல்வாதி.
ம்.
மணல் அள்ளி விற்கிறவன் யாரு? அரசியல்வாதி. குடிக்கிற தண்ணியை பாட்டில் அடைச்சி விற்கிறவன் யாரு? அரசியல்வாதி.
சரி.
வரக்கூடாத நோய்களெல்லாம் சர்வதேச கான்ட்ராக்ட் போட்டு மக்களுக்கு வர வைக்கிறவன் யாரு? அரசியல்வாதி.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அந்த அரசியல்வாதியா நம்ம மாறணுமா இல்லையா? அவற்றையெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னா நீ அரசியல்வாதியா ஆகணுமா இல்லையா? ஆகணும். அப்படி ஆகணும்னா நாங்க அந்த களத்துல இறங்குறதுக்கு பயப்படக்கூடாது. இது சாக்கடை, இது சாக்கடைன்னு எத்தனை வருஷத்துக்கு சொல்லிட்டு இருப்பீங்க? அந்த சாக்கடையில இறங்கி யாராவது ஒருத்தன் சுத்தம் பண்ணாதானே அது சுத்தமாகும். அதனாலதான் நாங்கள் படித்த பிள்ளைகள், அறிவும் ஆற்றலும் பெற்ற பிள்ளைகள், இந்த ரவுடிகளும் பொறுக்குகளும் நடமாடி கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசியல்ல களம் இறங்குறோம். அதற்கு காரணம் என்னன்னா, இதை அடையாளம் கண்டு இதை ஒரு ஒத்த மனுஷன் தமிழகம் முழுதும் தன் தொண்டை தண்ணி கத்த கத்து கத்துன்னு கத்தி 13 ஆண்டு காலம் போராடி இன்றைக்கு ஒரு பெரும் படையை கட்டி எழுப்பியிருக்கிறான். அவன் தான் நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் செந்தமிழன் சீமான். சீமான் தான் இதெல்லாம் அடையாளப்படுத்துறான். டேய், மலையை வெட்டி விற்கிறவன் அரசியல்வாதி தாண்டா விற்கிறான், மணலை அள்ளுறவன் அரசியல்வாதி தாண்டா அள்ளுறான். அரசியல் அப்படிங்கிறது, அரசியல் அப்படி நான் அரசியல்வாதி இல்லை, நான் அரசியல் எனக்கு பிடிக்காதுன்னு ஒருத்தன் சொல்றான்னா வானம் இல்லாத கூரைக்கு கீழே வாழ்றதுக்கு சமம்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் அடிக்கடி வந்து சொல்றாங்க. அப்போ நீங்க சொல்ற சினிமாவும் அரசியல் தான். நீங்க இன்னைக்கு இந்த காரை எடுக்கிறீங்க, இந்த காருக்கு வரி போடுறான், அரசியல். வீட்டுல சாப்பாடு சாப்பிட்றீங்க, நீங்க உங்க சாப்பாட்டுக்கு அரிசி வாங்குற அரிசிக்கு வரி போடுறான். உங்களுடைய அனைத்துக்குமே அரசியல் இல்லாமல் நீங்கள் எதையுமே செய்ய முடியாது. அரசியல் தான் உங்களை எல்லாமே கட்டுப்படுத்துது. ஆனா படித்த பிள்ளைகள், ரொம்ப அந்த ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறவங்க, பெரிய மருத்துவர் படிச்சுட்டு போனவங்க, பொறியியல் படித்தவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அரசியல்வாதிகளா கட்சியில இருக்கிறதுக்கு பேர் தான் அரசியல்னு நினைக்கிறாங்க. அரசியல் என்பது ஒரு அறிவியல், பொலிட்டிக்கல் சயின்ஸ், புரியுதுங்களா? அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் இல்லாம உலகமே கிடையாது. இதை கன்ஃபியூசியஸ் சொல்லியிருக்காங்க, டாவோயிசம் சொல்லியிருக்கு, சாக்ரடீஸ் சொல்லியிருக்கான், உலகத்தின் பெரிய தத்துவ ஞானிகள் அனைவருமே சொல்றாங்க. எல்லாமே பாலிடிக்ஸ் தான். இப்போ சொல்லுவான், ஒரு கம்பெனியில் வந்து எம்டி வந்து ரொம்ப கொஞ்சம் வில்லங்கமான ஆளாக இருக்கிறான். அப்போ அவன் ஒரு மேனேஜர் என்ன சொல்லுவான்னா, அந்த ஆள் பயங்கரமாக பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறான். அப்போ what is politics? இங்கே இருக்கிறது அங்கே நகர்த்துறது, அங்கே இருக்கிறது இங்கே நகர்த்துறது, இவன்கிட்ட ஒரு மாதிரி பேசுறது, அவன்கிட்ட ஒரு மாதிரி பேசுறது. அப்போ பாலிடிக்ஸுங்கிறது எல்லா இடத்துலையும். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடுவில் குழந்தை பாலிடிக்ஸ் பண்ணுவான். என்ன செய்வான், அம்மா வந்தோடனே, அப்பா அம்மா எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே பேசிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஜாலியாக பேசாமல் இருப்பான். புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கு நடுவில் பாலிடிக்ஸ் பண்ணி விட்டுருவான். அப்போ பாலிடிக்ஸ் இல்லாமல் வாழ்க்கையில எதுவுமே இல்லை. ஒரு நிமிஷம்.
இந்த விழுப்புரம் தொகுதி மக்கள் வந்து உங்களுக்கு வாக்கு செலுத்தணும் இல்லையா? அந்த விழுப்புரம் தொகுதியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் உங்களுக்கு.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது வந்து 6 சட்டமன்ற தொகுதி. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், திருக்கோவிலூர், விக்கிரவாண்டி, திண்டிவனம், வானூர். இது 6 சட்டமன்ற தொகுதி சேர்ந்தது தான் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவில் தமிழகத்திலேயே மிகவும் பின்தங்கிய நாடாளுமன்ற தொகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி தான். சரி, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியோட மக்களோட வாழ்க்கை முறையில வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கிட்டத்தட்ட 80% விவசாயிகள் தான் இங்கே இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு தஞ்சை மாவட்டத்தை மாதிரி இருக்கு இங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் எல்லாமே. சாதியினர் தான் இங்க ரொம்ப டாமினேட்டடா இருக்காங்க. ஒன்று வந்து பட்டியல் இன மக்கள், இன்னொன்று வந்து வன்னியர்கள். இவங்க ரெண்டு சமூகம் தான். இவங்க யாரும் தெரியல, இங்க வந்து டாமினேட்டட் சமூகமா இங்க இருக்கிறாங்க. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுல அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு மினிஸ்டர் இருப்பாரு, திமுக ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு மினிஸ்டர் இருப்பாரு. அப்படி பெரிய பெரிய விஐபிகள் இருக்கக்கூடிய ஒரு நகரமா விழுப்புரம் இருக்கு. ஆனா அவங்கெல்லாம் விழுப்புரம் நகரத்துல கூட ரோடு கூட வந்து சரியா போடல. இதோட உண்மையான ஸ்டேட்டஸ் வந்து அந்த மாதிரி தான் இருக்கு. இந்த மக்கள் வந்து ரொம்ப இன்னோசென்ட்டா இருக்காங்க. படிக்காதவர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்குங்க. புரியுதுங்களா? அதனால இந்த மக்களை வந்து ஒரு ஒரு படித்தவர்களா மாத்தணும். அதுக்கப்புறம் வந்து இவங்களை வந்து பொருளாதாரத்துல இவங்களை முன்னேற்றி கொண்டு வரணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அடிப்படை வசதிகள் இருக்குல்ல, அது இவங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். சாதிய உணர்வுல இருந்து இவர்களை மீட்டெடுக்கணும். இத்தனை இவ்வளவு வேலைகள் இருக்கு. இதை சாதிய உணர்வை கூர்மைப்படுத்துவதன் மூலமா அரசியல்வாதிகள் குளிர்காயிறாங்க. புரியுதுங்களா? அது விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிங்கிறது இதுதான். இந்த 6 சட்டமன்ற தொகுதியுமே இந்த நிலைமையில தான் இருக்கு. ஆமா, பின்தங்கிய நிலைமையில. கல்வி நிறுவனங்களை நடத்துறதெல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகள் தான் நடத்துறாங்க. அப்படி கல்வி நிறுவனங்களை நடத்துற இந்த அரசியல்வாதிகளுக்கு அந்த கல்வி நிறுவனத்துல படிச்சுட்டு வர்ற பிள்ளைகள் வேலைக்கு போகணும்னா எங்க போவான் அப்படிங்கிறது யோசிக்கணுமா இல்லையா? யோசிக்கிறது கிடையாது. புரியுதுங்களா? இங்க படிக்கிற ஒரு பையன் வேலைக்கு போகணும்னா அவன் பெங்களூருக்கு போறான். அங்க போய் சாதாரண ஹோட்டல்ல டேபிள் துடைக்கிற வேலையில இருந்து ஐடி வேலை வரைக்கும் அவன் வந்து அதை செய்யறான். இல்லைன்னா பாம்பேக்கு போறான் படிச்சு முடிச்ச பசங்க, இல்லைன்னா மெட்ராஸுக்கு வரான், இல்லைன்னா கொஞ்சம் பசங்க வந்து பாண்டிச்சேரியில போய் ஜவுளி ஸ்டோரு அந்த மாதிரி கடைகள்ல எல்லாம் வேலை பார்க்கறது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வர்றாங்க. இப்போ இதுதான் இந்த உண்மையான அந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியோட உண்மையான நிலைமை.
இப்போ இன்னைக்கு ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதாலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு நரேந்திர மோடி அவர்கள் வராங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் வர்றாங்க, அந்த கட்சி தலைவர்லாம் வராங்க. இப்போ உங்களுக்கு இந்த தொகுதியில் வேற என்ன, உங்களை தவிர வேற என்ன சப்போர்ட்டு?
எனக்கு வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பேச்சு, அதுக்கப்புறம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இப்போ நேற்று வந்து 2 பாயிண்ட்ல வந்து பேசிட்டு போயிருக்காங்க. திரும்ப வந்து மரக்காணத்துக்கு, அதாவது திண்டிவனம் தொகுதிக்கு வர்றாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு போதுமானதா இருக்கு. இப்போ இந்த கட்சியை பொறுத்தவரையில நாங்கள் கிராமப்புறங்களில் போகும்போது சீமான் கட்சி அப்படின்னு சொல்றாங்க.
நாம் தமிழர் கட்சின்னு சொல்றதை விட சீமான் கட்சி, சீமான் கட்சிக்கு மைக் சின்னம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து மக்கள் வந்து சொல்றாங்க.
ம். ம். ம்.
அப்ப சீமான் தான் எங்களுக்கு அடையாளம், சீமான் தான் முகம், முகவரி எல்லாமே.
ம்.
அப்போ சீமான் அண்ணனுடைய கருத்துக்களை, அவருடைய அந்த பேச்சுக்களை முன்வைக்கிறதன் மூலமாக நாங்கள் வந்து எங்களுடைய அரசியலை எடுத்துட்டு போறோம். இது போக வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து பேசுறதுக்கான நட்சத்திர பேச்சாளர்கள் இருக்காங்க.
ம்.
என்னோட தொகுதியை பொறுத்தளவுல நானே ஒரு நட்சத்திர பேச்சாளர் நாம் தமிழர் கட்சியில பயணித்தவன் அப்படிங்கிறதுனாலையும், இன்னும் வந்து தம்பி முத்துப்பாண்டி என் கூட இருக்காப்புல,
ஆமா. ம்.
கூட இருந்து எல்லா திட்டங்கள், எல்லா செயல் திட்டங்களையும் அவர் தான் வடிவமைக்கிறாரு. சரி, என்னோட தோள் கொடுத்து நிற்கிறாரு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா முத்துப்பாண்டி எப்படி வடிவமைக்கிறாருங்கிற திட்டங்களின்படி தான் நானே செயல்படுறேன்.
ம்.
அப்படிங்கும்போது முத்துப்பாண்டியும் ஒரு நட்சத்திர பேச்சாளர் அப்படிங்கிறதுனால நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசுகிறோம், மக்களை சந்திக்கிறோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ அண்ணன் வினோத் அவர்கள் வந்திருக்காங்க, அண்ணன் கேப்டன் துரை அவர்கள் வந்திருக்காங்க, அப்புறம் வந்து பேராயர் சாம் யேசுதாஸ் அவர்கள் வந்திருக்காங்க.
ம். ம்.
இப்போ இவங்களெல்லாம் அப்பப்போ நாங்கள் பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
அப்படிதான் எங்களுடைய பயணம் இருக்கு.
எப்படின்னா, நீங்க திரைத்துறையில வந்திருக்கீங்கல்ல, ஆனா ஜென்ரலா பாத்தீங்கன்னா திரைத்துறையில இருக்கவங்க வந்து நிறைய பரப்புரை பண்ணுவாங்க அரசியலுக்குலாம்.
ஆமா ஆமா.
அது பயங்கர பலமா இருக்கும், நட்சத்திரமா வந்து பண்றதுனால. உங்களுக்கு அந்த மாதிரி திரைத்துறையில இருந்து எவ்வளவு சப்போர்ட் இருக்கு உங்களுடைய முதல் அரசியல் பிரவேசத்துல?
எனக்கு வந்து திரைத்துறையிலிருந்து எந்த சப்போர்ட்டும் கிடையாது. வந்து முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சினிமாவில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொன்னா, ஒருவேளை வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணா நமக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போயிருமோ, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக வந்து அவங்களுக்கு வாய்ப்புகளை பறிச்சிருமோ அப்படின்னு ஒரு அச்சத்துல எங்களோட பழகுறதுக்கே வந்து பயப்படுறாங்க சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாம்.
ம்.
அப்ப இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சி பரப்புரைக்கு யார் வருவாங்க? ஒருத்தர் வரமாட்டாங்க. அது எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால நாங்க வந்து அதை எதிர்பார்க்கல. எனக்கு திரைத்துறையிலிருந்து எந்த ஆதரவு தெரிவித்து யாரும் ஒரு அறிக்கையோ அல்லது ஒரு அப்படிலாம் எதுவுமே வந்து கொடுக்கல.
ம்.
நாங்க வந்து அதை எதிர்பார்க்கவும் இல்லை.
ஓகே. ஸோ இன்னொரு கொஸ்டின் என்ன, இப்போ இந்த கட்சிகள்லாம் ஆரம்பிக்கும் போது நிறைய பண முதலாளிகள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த பலத்துல தான் வந்து செலவழிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து கஷ்டப்பட்டு, எனக்கு தெரியும் நீங்க எவ்வளோ நாளாக வந்து திரைத்துறையில வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் சம்பாதிச்சு எல்லாம் செய்றீங்க. ஒவ்வொரு படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அவ்வளோ கஷ்டமா இருக்கும். இப்போ இந்த களத்துல, அரசியல் களத்துல நீங்க செலவு பண்றதெல்லாம் எப்படி பண்றீங்க? யார் சப்போர்ட் பண்றா? உங்க ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் என்ன?
இல்லை, எங்களுக்கு என்ன, நம்ம வந்து இங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய சப்போர்ட்லாம் யாருமே வந்து நமக்கு செய்யலை.
ம்.
எங்களுக்கு வந்து இது எங்களுக்கு நல்லா தெரியும். இது நம்ம தான் கையில இருந்து காசு போட்டு தான் நம்ம வந்து தேர்தலை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால நான் இது வந்து ஒரு கூட்டு முயற்சியா சில காரியங்களை செய்கிறோம், சில காரியங்களை கையில இருந்து காசு போட்டு செய்கிறோம். மற்றபடி எங்களுக்கு ஏன் இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு உதவுறாங்களா அப்படிங்கிற கேள்வியும் எழும்.
ம். ம்.
அப்படி உதவ மாட்டாங்க.
ம்.
என்ன காரணம்னா, நாங்கள் இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, வரப்போறோம்னு தெரிஞ்சிச்சுன்னா உறுதியாக வந்து பெரிய பெரிய உதவிகள் எங்களுக்கு வரும்.
ம்.
அப்போ நாங்கள் வந்து எளிமையாக வந்து அந்த தேர்தலை எதிர்கொள்ளலாம். இப்போ உதாரணத்துக்கு, இப்போ ஒரு கூட்டணி கட்சியில ஒரு கட்சி வந்து ஒரு கூட்டணிக்கு போகுது, திமுக கூட்டணிக்கு ஒரு கட்சி போகுதுன்னு வைங்க.
ம்.
அந்த கட்சிக்கு எத்தனை சீட்டு அப்படின்னு பார்த்து அத்தனை சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு 25 கோடி கொடுப்பாங்க.
ம்.
எதுக்கு கொடுக்குறாங்கன்னா தேர்தல் செலவுக்கு கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்க 25 கோடி செலவு பண்றானுங்களா இல்லையா, ஆட்டையை போட்டுக்கிறானுங்களாங்கிறது வேற விஷயம். ஆனா அந்த தலைமை இருக்கிற கட்சி குறைஞ்சபட்சம் போன தடவை வந்து நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியே திமுக கூட்டணியில இருக்கும்போது காசு வாங்கியிருக்கு.
காசு வாங்கினாங்க. ஆமா,
அவங்க IT file பண்ணும்போது ஓப்பனா சொல்லிட்டாங்க, நாங்க வந்து சிபிஎம்முக்கு இவ்வளவு கொடுத்தோம், சிபிஐக்கு இவ்வளவு கொடுத்தோம்னு சொல்லிட்டாங்க. அவர்களும் வந்து ஆமா நாங்க வாங்கினோம் அப்படின்ட்டாங்க, வெளியில வந்துருச்சு.
அது வெளியே வந்துருச்சு.
அது போல நம்ம தனிச்சு நிக்கிறோம், நமக்கு யாரும் வந்து பணம் கொடுக்க முடியாது. அப்போ நாங்க வந்து அவங்க வந்து தேர்தல் ஆணையம் வச்சிருக்கு 90 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணலாம்னு.
ம்.
ஆனா நாங்க என்ன அவ்வளவு வேற செலவு பண்ணிட போறோம்? எங்களால முடிஞ்சது ஏதாவது 5 லட்சம் 10 லட்சம் அந்த மாதிரி தான் வந்து நாங்க செலவு பண்ண முடியும். அது மினிமமா சாப்பாட்டு செலவு, வாகனங்கள் வச்சிருக்கிற செலவு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நாங்க வந்து செலவு பண்ண முடியும். அதை நாங்களா தான் உருட்டி பிரட்டி செஞ்சுக்கிறோம். ஆமா.
அப்புறம் இறுதியா ஒரு கேள்வி.
ம்.
இப்ப நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜாதிகளை ஒழிப்பது, மதம் இல்லாமல் இருப்பது இல்லையா?
ம்.
ஆனா என்ன வெளியே பேச்சு அப்படின்னா, இந்த எலெக்ஷன்ல அவர் ஜாதி பார்த்து தான் வந்து வேட்பாளர்களை வந்து நிப்பாட்டுறாரு.
ஆ. ம். ம்.
இதனுடைய உள்கட்டமைப்பு புரியுது எங்களுக்கு. என்னன்னா, ஜாதியை ஒழிக்கணுங்கிறதுக்காக அப்படி ஓப்பனா பண்ணிட முடியாது, அதற்கான சில வழிமுறைகள் தான் பண்றாரு அவர்.
ம்.
இது எப்படி பொதுமக்கள்கிட்ட சொல்லுவீங்க? அவருடைய ஸ்ட்ராட்டஜி, அரசியல் பார்வை வந்து ஜாதி ஒழிக்கிறது தான். ஆனா மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அவர் ஜாதி பார்த்து தான் போடுறாரு, இவர் இன்னொரு அரசியல் மாதிரி மாறிடுவாரோ அப்படின்னு இருக்காங்க. அது எப்படி நீங்க சொல்றது?
இல்ல இல்ல இல்ல, அப்படி கிடையாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக சாதி பார்த்து வேட்பாளரை நிறுத்துறதுக்கும்
ம்.
நாம் தமிழர் கட்சி நிறுத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்களேன். இப்போ ஆரணி தொகுதி வந்து பொது தொகுதி.
ம்.
அந்த தொகுதியில பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை வந்து அந்த தொகுதியில நிறுத்திருக்காரு. பொது தொகுதியில திமுக இது வரைக்கும் சரித்திரத்துல அந்த மாதிரி நிறுத்திருக்காங்க கிடையாது.
ம். ம். கிடையாது.
ரைட். இப்போ நான் வந்து ஒரு தனி தொகுதியில நிக்கணும்.
ம்.
ஒருத்தரை வந்து ஒரு தனி தொகுதியில நிறுத்தணும்.
ம்.
தனி தொகுதிங்கிறது பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு,
ம்.
எஸ்சிக்கு அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்திய அரசு ஒதுக்கி இருக்கு.
ம். ம்.
அப்ப அந்த இடத்துல ஒருத்தர் நிறுத்தணும்னா இப்ப நீங்க என்ன ஜாதிங்க அப்படின்னு கேட்காம எப்படி ஒருத்தர் நிறுத்த முடியும்?
ம். அதான். ம்.
புரியுதுங்களா? இப்ப சட்டமன்ற தேர்தல்னு வைங்களேன், 46 இடத்துல தனி தொகுதி இருக்கு. அந்த 46 இடத்துல தனி பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களை நம்ம நிறுத்தி ஆகணும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்ப நீ அவங்க என்ன ஜாதி அப்படிங்கிறத கேட்டு அப்படிதான் நம்ம தேர்வு செஞ்சுதான் நிறுத்த வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கு.
ம்.
அப்படி கேட்டா நீ சாதி, நீயும் சாதி பாக்குறியா அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க.
ஆ. இதை வந்து விளக்க இது கண்டிப்பா கேட்குறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃபேமிலியே கேட்குறாங்க. அவங்களுக்கு முறையா இதை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம்.
நீங்க அதை பாருங்க, அந்த 46 பேர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களை நிறுத்திட்டு அது போக 22 பேரை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை, புறக்கணிக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களை பொது தொகுதியில நிறுத்தினார்.
ம்.
234 தொகுதியில 46 தொகுதியை ஒண்ணுமே பண்ண முடியாத பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் நிறுத்தி ஆகணும். பறையர்கள், பள்ளர்கள், இப்படி இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் நீங்க நிறுத்தி ஆகணும்.
ம்.
ஆனா அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன செய்யறாரு, அது போக நாம் தமிழர் கட்சி சாதி கேக்குது, நாம் தமிழர் கட்சி சாதி பாக்குது அப்படின்னு சொல்றது ஒரு அர்த்தமற்றதா வந்து ஆயிருது. ஏன் அப்படின்னா இதனாலதான். அது போலதான் இப்ப இந்த நாடாளுமன்ற தொகுதியிலையும் இப்ப காஞ்சிபுரம் வந்து தனித்தொகுதி, திருவள்ளுவர் தனித்தொகுதி, சிதம்பரம் தனித்தொகுதி,
ம். ம். ம்.
தென்காசி தனித்தொகுதி. அப்ப வந்து இந்த தொகுதியெல்லாம் வந்து வேட்பாளர்கள் நிறுத்தணும்னா அவங்க என்ன சமூகத்தை சேர்ந்தவங்க, என்ன குடி, அவங்க பறையர் குடியா, இல்ல தேவேந்திர வேளாளர் குடியா, இல்ல வேற பட்டியல் சமூகத்துல இருக்கிற வேற ஏதாவது ஒரு குடியா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குல்ல.
ம். ம்.
அதனால அவங்க படிச்சவங்க பாக்குறவங்க என்ன சீமானும் சாதி கேட்கிறாரா அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க.
ம்.
ஆனா நாம் தமிழர் கட்சி சாதி ஒழிப்பு ஏங்க, புது வெளியில எவனாவது ஒருத்தனை பேச சொல்லுங்க பாப்போம். நீ சாதி பார்த்து என் ஓட்டு போட்டேன்னா உன் ஓட்டு வேண்டாம்டா, உன் ஓட்டு தீட்டுடான்னு சொல்ற ஒரு
கரெக்ட். அது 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 முழுமையா சொல்றது கட்சி தான்.
நாம் தமிழர் கட்சி தான் சொல்லுது.
ஆமா.
அப்ப இதுக்கு மேல சாதி ஒழிப்பை பத்தி எப்படி பேசுவீங்க சொல்லுங்க?
நீங்க இப்போ ரீசெண்டாக ரொம்ப அருமையான படம்.
சரி.
ஜாதி ஒழிப்பை பற்றி ரொம்ப தத்ரூபமா, ரொம்ப ரியலா ஏதோ ஒரு ரியல் கிராமத்துல போய் பார்த்து வந்த மாதிரி இருந்தது. இப்போ நீங்க கிராமம் கிராமமா சுத்துறீங்க இங்க விழுப்புரத்துல.
ம்
அந்த கதை வந்து வேற ஒரு பின்னணியில் எடுத்த கதை.
ம்
அந்த மாதிரி ஏதாவது ஜாதிய கொடுமை, அந்த கொலையெல்லாம் நடக்குதா இங்க? அது பார்த்தீங்களா இங்க நீங்களுடைய இந்த சுற்றுப்பயணத்துல எல்லாம் அந்த மாதிரி?
இந்த சுற்றுப்பயணத்துல வந்து நம்ம வந்து பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிராமங்கள் சாதி சாதியா பிரிஞ்சு இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம்.
ம்
பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க பகுதியில எல்லாம் வந்து பானை வரைஞ்சிருக்கிறதையும்,
ம்
வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க பகுதியில எல்லாம் மாம்பழம் வரைஞ்சிருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம்.
ம்
இது வந்து அந்த அந்த சிம்பிள்லேயே இது இவங்களோட பகுதி, இது இவங்களோட பகுதி அப்படிங்கிறத அவங்க காட்டுறாங்க. இப்ப பட்டியல் சமூகத்து பையங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது ஊர் திருநா, அங்க நாங்க போக மாட்டோம்.
ம். அதுக்கு இருக்கு அப்படி.
ஆமா, இது வந்து சேரி, அது ஊர் தெரு, இது சேரி தெரு அப்படின்னு.
ம் ம்
குறிப்பா வந்து விழுப்புரம் மாவட்டத்துல ரொம்ப அதிகமா இருக்கு அந்த உணர்வு. அதுக்கப்புறம் நான் இங்க பார்த்ததுல ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, பனியன்.
ம் ம்
சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் மஞ்ச பனியன் போட்டிருந்தாங்கன்னா வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க,
ம். அது உண்மை.
ஊதா பனியன் போட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்களே விரும்பி போட்டிருக்கான், பசங்க போட்டிருக்கானுங்க.
நல்லா.
ஒரு 10 பசங்க உடையாரான்னா 10 பேரும் மஞ்சள் பனியன் போட்டிருக்கான்.
ம்.
10 பேர் பசங்க உடையாரா 10 பேரும் புழு பனியன் போட்டிருக்கான். அதுல சின்ன சின்ன டிசைன் இப்படி ஆணு சிங்கம் பொழந்து வாயை பொழங்குறது மாதிரி இப்படிலாம் வந்து அவங்க.
ஸோ இப்போ இந்த கூட்டத்துக்கு நடுவில் தான் வந்து இப்போ நாம் தமிழர் சப்போர்ட்டர்ஸு மக்க பசங்க வந்து வராங்க, கரெக்டா?
ஆமா ஆமா
இப்போ நான் பார்த்தேன் உங்களுடைய பரப்புரை எல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பசங்க எல்லாம் ஹெல்ப் பண்றாங்க.
ஆமா
இப்போ இதுல இருந்து வெளியே வர்றான் ஒரு புதுசா.
ஆமா ஆமா. இப்ப அவன் வந்து ரெண்டு பகுதியிலையும் இருக்கிறான். பட்டியல் சமூகத்திலையும் இருக்கிறாங்க, ஆதிக்க சாதி சமூகத்திலையும் இருக்காங்க.
ம்
இந்த ரெண்டு சமூகத்து இளம் பிள்ளைகளையும் சீமான் வந்து வென்றிருக்காரு. இன்னும் சில கிராமங்களுக்குள்ள நேற்று நாங்க போகும்போது, நாங்க போன உடனே மைக் மைக் மைக், நமது சின்ன மைக் அப்படின்னு கத்துறானுங்க.
ம் ம்
அப்ப நான் அதை என்ன நினைச்சேன்னா, இந்த பாரியா இந்த சீமான் என்ன ஒரு பேர் ஆளுமையா இருந்தா இந்த குட்டி குட்டி பையங்களோட மனசுக்குள்ள போயிருக்கிறான் அவன்.
ம். அதுதான் அவ்வளோ ஈஸி கிடையாது.
அவ்வளவு ஈஸி கிடையாது அப்படின்னு நான் வந்து நினைச்சேன்.
ம்
அது போல இன்னைக்கு இந்த மைக் சின்னம் வந்து எவ்வளவு நாள் ஆச்சு, அவங்க எங்களை பார்த்தோன்னே புலிக்கொடியை பார்த்தோன்னே மைக் மைக்குன்னு கத்துறாங்க.
ம்.
அதனால இது வந்து அந்த ஒரு மனிதனுடைய அந்த உழைப்பு, அவருக்கு இருக்கிற இமேஜ் தான் அது எல்லாத்துக்குமே வந்து காரணம். நாடாளுமன்ற வேட்பாளராக நான் ஜெயிச்சு நான் நாடாளுமன்றத்துக்கு போனேன் அப்படின்னு சொன்னா, என் தாய்மொழி தமிழ் மொழி, என்னை பாலூட்டி வளர்த்த என் தாய், அதுக்கு அடுத்தது என் இனத்தின் தலைவன், இவங்க 3 பேர் மேலேயும் நான் சத்தியம் பண்ணிட்டு தான் நான் என்னுடைய பதவி ஏற்பையே நான் வந்து ஏற்பேன். நான் வந்து என் பாக்கெட்டில் வெள்ளை சட்டை போட்டு என் பாக்கெட்டில் வெளியில தெரியுறது மாதிரி பிரபாகரன் படம் வச்சிருப்பேன். புரியுதுங்களா? எந்த பிரபாகரனை இந்திய அரசியலமைப்பு இந்த நாடாளுமன்றம் வந்து எந்த பிரபாகரனை தீவிரவாதி பயங்கரவாதின்னு சொல்லி நீங்க தடை விதிச்சிச்சோ அதே பாராளுமன்றத்தின் மையத்துல பிரபாகரனோட போய் நிற்பேன்.
ஓகே, ரொம்ப நன்றி. உங்களுடைய பயணம் வெற்றி பெற, அரசியல் பயணம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா இந்த மாதிரியான ஒரு சூழல்ல எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நீங்க வந்தது, இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த நேர்காணல் பண்றது, இது எல்லாமே எனக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்குது. உங்களுக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. Thank you.